அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த லாட்டரி ஜாக்பாட் வாய்ப்புகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு இந்த பதிவு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். மனமுவந்து கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவில் ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய சுய ஜாதகத்தில் அவங்க பிறந்த நாமயோகத்தின் அடிப்படையில் யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது ஒரு 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த 3 நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த 3 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப யோகத்தை தரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நட்சத்திர நாளில் உங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்தில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்போது நம்மளுடைய ஜாதகத்தில் நாமயோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் முன்பக்கத்தில் பிறந்த தேதி, பிறந்த வருஷம் இதெல்லாம் போட்டு ஒரு பேஜ் எழுதியிருப்பாங்க. அந்த பேஜில் இந்த நாமயோகத்தில் தான் இந்த ஜாதகர் ஜனனமாயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த நாமயோகத்தை குறிப்பிட்டு எழுதியிருப்பாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நாமயோகங்கள் இருக்குது. அந்த 27 நாமயோகத்தில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் தான் ஒரு ஜாதகர் ஜெனிக்க முடியும். அந்த நாமயோகம் அவருடைய வாழ்க்கையில் முன்ஜென்ம கர்மா, இப்போ அவர் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி என்ன அனுபவிச்சார், எதற்காக இந்த நாமயோகத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு, அந்த நாமயோகத்துக்கு யோகாதிபதி என்ன சொல்கிறாரு, அவயோகி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நாமயோகம் தெள்ள தெளிவாக எடுத்து கொடுக்கும் நமக்கு. அதனால் ஜாதகம் பார்க்குற போது நாமயோகத்தினுடைய பலனையும் தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். அப்போ அந்த நாமயோகத்தின் அடிப்படையில் நமக்கு நடக்கிற தசை தசாபுத்திகள் யோக தசாபுத்திகளா யோக தசாக்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி அவயோகமா, அவயோக தசை தசாபுத்தி போயிட்டுருக்குதா, அதற்கு என்ன பண்ணணும், அந்த காலகட்டத்தில் நமக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் யோகாதிபதி கிரகம் லக்னத்திலிருந்து எத்தனாவது பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தின் வழியாக தசை தசாபுத்தி நடத்துகிற காலத்தில் கண்டிப்பாக நல்லது செய்வார். அவருடைய நட்சத்திரங்களில் பயணிக்கிற எந்த ஒரு கிரகமும் நன்மை செய்யும், அவயோகியை தவிர்த்து. ஆனால் அவயோக கிரகம் அவருடைய லக்னத்தில் எந்த பாவகத்தில் இருக்கிறாங்களோ, லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து எந்த பாவகத்தில் இருக்கிறாங்களோ அவருடைய தசை தசாபுத்தி நடக்கிற காலங்களில் அந்த பாவகத்திற்கான பலனை கொடுக்காமல் ஜாதகரை சிரமப்படுத்தும் அப்படிங்கிறதான். ஒட்டு மொத்தத்தில் எல்லாத்தையும் போட்டு பார்த்துறாது. அந்த அவயோகி எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்துக்கான பலனை அவருடைய தசா நடத்துகிற காலத்தில் கட்டாயம் தரமாட்டார் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்போது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது 5ஆம் இடம், புதையல் அப்படிங்கிறது 8ஆம் இடம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவயோகி 5 8 இருந்தார்னா கட்டாயம் அவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற முடியாத கட்டாயத்தில் இருப்பாங்க. நான் பல வருஷங்களாக போராடிக்கிட்டு தாங்க இருக்கிறேன், எவ்வளவோ நாளாக நான் லாட்ரி வாங்கிட்டு இருக்கிறேன், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இதுதான் காரணமாக இருக்கும். ஆனால் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதமோ 3 மாதமோ எப்படினாலும் ஒரு சின்ன சின்ன தொகை வாங்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து அதே 5 8 யோகாதிபதி இருப்பார். அவருடைய தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கிற காலத்தில் அவருக்கு அடிக்கடி கிடைக்கும். அவர் தொழில் முறை, வேலை வாய்ப்புகள் எல்லா விஷயத்திலும் அவருக்கு சக்ஸஸாக இருக்கும். பணம் கேட்ட இடத்துல தாராளமாக கிடைக்கும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அற்புதமாக வாழ்வார். அவருக்கு தான் எல்லா வழியிலையும் பணம் நல்ல வழியில் வந்து சேருமே. அதன் அடிப்படையில் இப்படியான விஷயங்களெல்லாம் இந்த நாமயோகத்துக்கு உண்டு. அதனால தான் நான் கடந்த பதிவுகளில் இந்த நாமயோகத்திற்கான விளக்கங்கள் நான் தெளிவாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். லாட்ரி ஜாக்பாட் அப்படிங்கிற தலைப்பிலே தான் நான் கொடுத்துருக்கிறேன். லாட்ரி ஜாக்பாட் அப்படிங்கிற லாட்ரிக்குள்ளே போனால் தான் மட்டும் கிடையாது. பொதுவாகவே நமக்கு வர வேண்டிய பணம் வர்றது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல மனைவி மக்கள் அமைகிறது, எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கிறது எல்லாமே ஒரு லாட்ரி தான். எல்லாமே ஒரு லாட்ரி தான். அதனால் வந்து லாட்ரி ஷீட்டு வாங்கினா தான் அதில் பணம் கிடைச்சா தான் லாட்ரின்றலாம் கிடையாது. அப்போது நல்ல விஷயங்களுக்காக அவங்கவுங்க நாமயோகத்தின் அடிப்படையில் யோக நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து நாம் பயணிப்போம் அப்படிங்கிறதுனால இந்த பதிவில் வந்து ஒரு 3 நாமயோகங்களுக்கு யோக நட்சத்திரங்கள், அவயோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். நண்பர்களை, பதிவை தெளிவாக பாருங்கள். புதுசாக நம்ம காணொலியை பார்க்கணுன்னா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். இந்த பதிவில் ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு யோக நட்சத்திரங்கள் என்ன, அவயோக நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆயுஷ்மான் நாமயோகம் அப்படிங்கிற நாமயோகத்தில் பிறந்திருக்கவங்களுக்கு வந்து ஆயுள் பலம் அதிகம் அர்த்தம். அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு கேது பகவான் யோகாதிபதியாகவும் ராகு பகவான் அவயோகியாகவும் வருவார். பொதுவாகவே ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிற 2 கிரகங்களும் எப்போதுமே ஒருவரை ஒருவர் நேருக்கு நேராக தான் பார்ப்பார். லக்னத்தில் கேது இருந்தால் 7ஆம் இடத்துல நேர 7ஆம் இடத்துல களத்திரஸ்தானத்தில் ராகு இருப்பார். அப்போ அவயோகி 7ல் இருக்கிறாருன்னு அர்த்தம். யோகாதிபதி லக்னத்தில் இருக்காருன்னு அர்த்தம். லக்னத்தில் ராகு இருக்கிறாரு, லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாருன்னா கேது 7ல் யோகாதிபதி இருக்கிறாரு, லக்னத்திலே ராகு அவயோகி இருக்கிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போது ராகு கேதுக்கள் எப்போதுமே நேருக்கு நேரான பார்வை தான் பார்த்து கொள்வார்கள். அப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது எப்போவுமே ஈக்குவலாகவே போய்கிட்டு இருக்கும். ரொம்ப கையஸ்டாகவும் வர முடியாது, ரொம்ப லோ கிளாஸாகவும் வர முடியாது. இவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை எப்போவுமே இந்த ராகு கேதுக்கள் நேருக்கு நேராக பார்க்கின்ற பொழுது நடுத்தரமாகவே வச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன நினைப்பீங்க, எப்படினாலும் வாழ்க்கையில் ஹையஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிற போராட்டத்தில் இருப்பீங்க. அந்த போராட்டத்தில் வெற்றி பெறதுக்கு இந்த ராகு கேதுக்கள் நமக்கு சரியான முறையில் ஒத்துழைக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உண்டு. அதனால் இந்த ஆயுஷ்மான் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு கேது பகவான் யோகாதிபதி என்றால் யோக புள்ளி மகம் நட்சத்திரம். அப்போ மகம் நட்சத்திரம் தான் மிகுந்த யோகத்தை தரும். அப்போ கேது பகவானுடைய அசுபதி மகம் மூல நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இந்த மூன்று நட்சத்திரங்களில் மகம் நட்சத்திரமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி அசுபதி மூல நட்சத்திரங்களும் இரண்டாவது கட்டமாக எடுத்துக்கொண்டு அந்த நட்சத்திர நாட்களில் உங்களுக்கான சுப பலன்களை செய்கின்ற பொழுது, சுபகாரியங்களை செய்கின்ற பொழுது, உங்களோட பர்சனல் விஷயங்கள் செய்கின்ற பொழுது, இந்த லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுகின்ற பொழுது பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். புரியுதுங்களா? ஒரு உதவிகரமான யோகமான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அவயோக நட்சத்திரங்களான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தை தவிர்த்து விட வேண்டும். இதில் சதயம் அப்படிங்கிற நட்சத்திரம் ரொம்ப அவயோக புள்ளி. இந்த நட்சத்திரத்திலெல்லாம் இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்க ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே அமையாது. அப்போ திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த யோகாதிபதியினுடைய நட்சத்திரங்களான அசுபதி மகம் மூல நட்சத்திரத்தில் அவயோகி ராகு பகவான் போய் நின்று தசையோ தசாபுத்தியோ நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினால் அது அவயோகத்தை தான் செய்யும். அதே மாதிரி கேது பகவான் போய் இந்த அவயோக நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் நின்று யோக தசையே நடத்தினாலும் இந்த ராகு பகவானுடைய அவயோக நட்சத்திரம் என்பதால் பலனை பகுதியாக குறைத்துவிடும். அப்போது ஏதோ ஒரு மீடியமான நல்ல பலன் தான் கிடைக்கும், மிகுந்த நற்பலன் கிடைக்காது. ஏன்னா அவர் பிடிச்ச கால் அவயோகியினோட கால். புரியுதுங்களா? இப்படியாக யோக நட்சத்திரங்களில் அவயோக கிரகமான ராகுவை தவிர்த்து மற்ற எந்த கிரகங்கள் என்று தசை தசாபுத்தி நடத்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ராகு பகவானுடைய அவயோக நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் போய் நின்று தசை தசாபுத்தி நடத்தினாலும் அந்த காலகட்டத்தில் பலனை குறைக்கும் அப்படிங்கிறதான். அப்போது இந்த கெட்டவனுடைய காலை நல்லவர்கள் பிடிக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதற்கப்புறம் துருவம் நாமயோகம். இந்த துருவம் நாமயோகத்திற்கும் கேது பகவான் யோகாதிபதியாக வருவார், ராகு பகவான் அவயோகியாக வருவார். அப்போ இந்த துருவம் நாமயோகத்தில் பிறக்கின்றவர்களுக்கு கேது பகவானுடைய நட்சத்திரங்களான அசுபதி மகம் மூல நட்சத்திரம் யோக நட்சத்திரங்களாக இருக்கும். இதில் யோக புள்ளி அப்படிங்கிறது துருவம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு மூல நட்சத்திரம் தான் பர்ஃபெக்டாக நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ மூல நட்சத்திரத்தில் நீங்கள் செய்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்னு அர்த்தம். அப்போ அசுபதி மக மூல நட்சத்திரங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுக்கு யோக புள்ளியே மூல நட்சத்திரம் தான்.
ராகு பகவான் அவயோகியாக வருவார். அப்போ ராகு பகவான் அவயோகி என்றால் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்கள் நமக்கு நல்ல பலனை தராது. அந்த நட்சத்திர நாட்களில் நாம் செய்கின்ற எந்த ஒரு வேலையும் நமக்கு சாதகமாக முடியாது. அப்போ உங்களுக்கு அவயோக புள்ளி அப்படிங்கிறது திருவாதிரை நட்சத்திரம். தயவு செய்து இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நமக்கு சாதகமாக இருக்காது. அந்த நட்சத்திரத்தை தவிர்த்து விடலாம். அதற்கு அடுத்தாப்புல சுவாதி சதயம். புரியுதுங்களா? அந்த முதல் சொன்னது தான், அந்த முதல் சொன்ன ஆயுஷ்மான் நாமயோகத்தை சொன்ன மாதிரி இதுக்கும் யோகாதிபதி அவயோகனுடைய நட்சத்திரத்தில் நிற்கக்கூடாது, அவயோகி யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்று தசையோ தசாபுத்தியோ நடத்தக்கூடாது. அப்படி நடத்துகின்ற காலகட்டத்தில் சிரமமான பலன்களே ஜாதகருக்கு கிடைக்கும். அதற்கடுத்தாப்புல சித்தம் நாமயோகம். இந்த சித்தம் நாமயோகத்துக்கு கேது பகவான் தான் யோகாதிபதி, ராகு பகவான் அவயோகி. அப்போ கேது பகவான் யோகாதிபதி என்றால் அசுபதி மகம் மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது யோக நட்சத்திரங்கள். அப்போ யோக புள்ளி எங்கே ஆரம்பிக்குது? அசுபதி நட்சத்திரத்தில் தான் ஆரம்பிக்கும். அப்போ சித்தம் நாம யோகத்துக்காரவங்களுக்கு இந்த யோக புள்ளி அப்படிங்கிறது அசுபதி நட்சத்திரம் தான். அப்போ தாராளமாக அசுபதி நட்சத்திரத்தில் நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆனால் அவயோக நட்சத்திரங்களான ராகு பகவானுடைய திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்கள் உங்களுக்கு எந்த விதத்திலையும் நன்மை செய்யாது. அப்போ அவயோக புள்ளி அப்படிங்கிறது இந்த சித்தம் நாமயோகத்துக்காரவங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தை தவிர்த்து விட வேண்டும். பர்ஃபெக்டாக கெடுபலனை தரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரம். அன்றைக்கு அந்த நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கு உங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அது சாதகமாக முடியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் இந்த சித்தம் நாமயோகத்துக்காரவங்களுக்கு கேது பகவானுடைய நட்சத்திரங்களான அசுபதி மக மூல நட்சத்திரம் யோகத்தை தரும். ஆனால் அவயோகியான ராகு பகவானுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரங்கள் நமக்கு நன்மைகள் தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. புரியுதுங்களா? அப்போ பொதுவான ஒரு விஷயம் என்ன சொல்ல வாரம், இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகத்தில் எவர் பிறக்கின்றாரோ அவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆலய திருப்பணி மேற்கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ கேது பகவான் யார் ஐயா? அவர் பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த விஷயத்தை கையில் எடுத்து பயணிக்கின்ற பொழுது நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறையும் அர்த்தம். ஏன் கஷ்டங்கள் குறையணும்? ராகு பகவான் பேராசைக்காரன், போகக்காரன், தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய, ஆசபாசைகளை தூண்டி அவஸ்தைக்கு உள்ளாகக்கூடிய கிரகம் ராகு பகவான். அப்போ நம்ம பக்தி மார்க்கம் ஞான மார்க்கத்தின் வழியாக போகின்ற பொழுது நாம் அந்த விஷயத்தில் ஈடுபடுவோமா, பேராசைப்படுவோமா? கடவுளே தஞ்சம்னு சொல்லி காலை பிடிச்சி உட்காந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் போக சுகங்களையெல்லாம் நம்ம கட்டுப்படுத்திடுவோம்.
தேவையில்லாத பேராசைகளுக்கெல்லாம் நம்ம போக மாட்டோம். தேவையில்லாத சூதுவாது வஞ்சகங்களில் நாம் ஈடுபட மாட்டோம். ராகுவை போல் அவர் என்னென்ன மனசில் தோணுதோ, கெட்ட சிந்தனைகள்லாம் தோணுதோ அதையெல்லாம் அந்த ஆலய திருப்பணிகள் மேற்கொள்கின்ற பொழுது, பக்தி மார்க்கம் ஞான மார்க்கத்தின் வழியாக போகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த ராகு பகவானால் வரக்கூடிய அவயோகம் நிச்சயமாக மாறுகின்றது. அதனால தான் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தெய்வத்தை பற்றி பிடிச்சு பயணிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுதான் இந்த ஆயுஷ்மான் துருவம் நாமயோகம் சித்தம் நாமயோகத்துக்கான பொதுவான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது. அப்போ இருப்பதை வைத்து சரியாக பயணித்து விட்டால் இங்கே பெரிய நஷ்டத்தை நாம் சந்திக்க வேண்டியது இல்லை. பேராசைப்பட்டு ஒன்றை செய்கின்ற பொழுதுதான் நாம் பல நஷ்டங்களை பெறுவோம், அடைவோம், கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறது தான் இந்த ராகு கேதுக்கள் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதுதான் இந்த ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாமயோகம். நண்பர்களை, தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்க. இன்னும் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் நம்மளுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நமக்கான திரிகோணாதிபதிகள் 1, 5, 9 எப்படி இருக்குது, அதாவது லக்னம், பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளுடைய பாக்கியஸ்தானம் எப்படி இருக்குது, கேந்திர ஸ்தானங்கள் எப்படி இருக்கிறது, இந்த கேந்திர ஸ்தானங்கள் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, திரிகோண ஸ்தானங்கள் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, என்னென்ன தசை தசாபுத்திகள் போய் கொண்டு இருக்கிறது, கோச்சார பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை A to Z தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்தா தான் தெளிவான விளக்கம் கிடைக்கும். உங்கள் சுயஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்கன்னு சொன்னால் 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட்டணம் உண்டு. A to Z எல்லா விளக்கமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மூவ் பண்ணலாமா வேணாமா, போனால் கிடைக்குமா கிடைக்காதா, எந்தெந்த காரியங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகும், தொழில்முறை வேலை வாய்ப்புகள், என்ன பிரச்சனையில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும், பரிகார வழிமுறைகள் என்ன, ஜாதக ரீதியாக என் நாமயோகத்தின் ரீதியாக எந்த கோயிலுக்கு நம்ம பெர்ஃபெக்டாக போனால் நம்ம பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.